மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் பெரியார், அண்ணா ஆகியோரை இந்து முன்னணி மற்றும் பாஜக கொச்சையாக விமர்சித்து வீடியோ ஒளிபரப்பியது. அதிமுக முன்னாள் அமைச்சர்களான RP Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju உள்ளிட்டோர் முன்னிலையிலேயே இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அண்ணாவின் பெயரை அடமானம் வைத்து விட்டதாக அதிமுக மீது முதல்வர் ஸ்டாலின் விமர்சனத்தை வைத்துள்ளார். அதேபோல் RP Udhayakumar, Rajendra Balaji ஆகியோர் இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்தாலும் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறார். இன்னும் அவர் பெயரில் ஒரு அறிக்கை கூட வெளியாகவில்லை. இந்நிலையில் சென்னையில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசுகையில், அதிமுக என்கிற ஒரு திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்தான் நயினார் நாகேந்திரன். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்கள் தலைமை தாங்கிய திராவிட இயக்கம் பெரியார் இயக்கம் அதிமுக. அந்த இயக்கத்திலேயே வளர்ந்தவர் இன்றைக்கு பாஜக தலைவராக இருக்கிறார். இதெல்லாம் தெரிந்துதான் அவரை தலைவராக்கி இருக்கிறார்கள் BJP காரர்கள். அதிமுகவை விழுங்குவதுதான் பாஜகவின் உடனடி திட்டம். இதை அதிமுக காரர்கள் எப்போது புரிந்து கொள்ள போகிறார்கள்? நாங்க 2 சீட்டா குறையிறோம், 1 சீட்டா குறையிறோம், அது பிரச்சனை இல்ல. ஏன்னா நாங்க ஆண்ட கட்சி இல்ல. ஆண்ட கட்சி இன்றைக்கு 65 எம்எல்ஏக்களை கொண்டு இருக்கிற கட்சி. அது தேய்மானம் அடைவதற்கும் அதிமுக உடன்படுகிறதா? பாஜக அப்படி ஒரு செயல் திட்டத்தோடு இயங்குகிறதா இல்லையா? முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார், அண்ணா என்கிற இரு பெரும் தலைவர்களை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் உடன்பாடு இல்லை என்று சொல்லுவது உடன்பாடான கருத்தாக தெரியவில்லை. அப்படிப்பட்டவர்களுடன் எப்படி இவர்கள் பயணிக்க முடியும்? எப்படி பயணிக்க துணிகிறார்கள்? பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தக்கூடிய பாஜக சங் பரிவார் அமைப்புகளோடு அதிமுக பயணிப்பது என்பது தற்கொலைக்கு சமமானது என்று கூறியுள்ளார். அதேபோல் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்று கட்சி தொடங்கி நடத்தி வரும் தமிழக வெற்றி கழகமும் இதுவரை அமைதி காத்து வருகிறது. தவெக தலைவர் விஜய் பல்வேறு விவகாரங்களிலும் அறிக்கை வெளியிட்டு வந்தாலும் பெரியார் மற்றும் அண்ணாவை கொச்சைப்படுத்திய விவகாரத்தில் இதுவரை அமைதியாகவே இருக்கிறார். இதனால் தவெகவை பாஜகவின் பி டீம் என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றனர். அதேபோல் அதிமுக தொடர்பான விவகாரங்களிலும் விஜய் நீண்ட காலமாக அமைதியாக இருக்கிறார். தொடர்ந்து பெரியார் விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் அமைதி காப்பது தொடர்பான கேள்விக்கும் இந்த நேரத்தில் விஜய் பேசியிருக்க வேண்டும். பெரியாரை விமர்சனம் செய்த பிறகும் அமைதியாக இருப்பதும் அவர் உண்மையாகவே பெரியாரை உள்வாங்கி இருக்கிறாரா, ஏற்றுக்கொண்டாரா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பெரியார் தொடர்பான சீமானின் விவகாரத்திலும் விஜய் அமைதியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.